இயக்கம்.
பாரத இயக்கம்.
தூய்மை.
தூய்மை.
உறுதிமொழி.
உறுதிமொழி.
மகாத்மா காந்தி கனவு கண்ட இந்தியா சுதந்திரம் மட்டுமல்ல, தூய்மையும் வளர்ச்சியும் கொண்டது என்பதை நான் அறிவேன்.
மகாத்மா காந்தி கனவு கண்ட இந்தியா சுதந்திரம் மட்டுமல்ல, தூய்மையும் வளர்ச்சியும் கொண்டது என்பதை நான் அறிவேன்.
எனது தாய் திருநாட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன்.
எனது தாய் திருநாட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன்.
நான் தூய்மைக்காக நேரத்தை ஒதுக்குவேன்.
நான் தூய்மைக்காக என் நேரத்தை ஒதுக்குவேன்.
ஒரு வருடத்திற்கு நூறு மணி நேரம், அதாவது வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மைக்காக பணியாற்றுவேன்.
ஒரு வருடத்திற்கு நூறு மணி நேரம், அதாவது வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மைக்காக பணியாற்றுவேன்.
நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன்.
நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன்.
மற்றவர்களை குப்பை போட விட மாட்டேன்.
மற்றவர்களை குப்பை போட விட மாட்டேன்.
நான் எனது குடும்பம், எனது ஊர், எனது கிராமம் மற்றும் எனது பணியிடத்தில் தூய்மையை கடைபிடிப்பேன்.
நான் எனது குடும்பம், எனது ஊர், எனது கிராமம் மற்றும் எனது பணியிடத்தில் தூய்மையை கடைபிடிப்பேன்.
உலக நாடுகள் தூய்மையாக தோன்றுகின்றன.
உலக நாடுகள் தூய்மையாக தோன்றுகின்றன.
ஏனெனில் அவர்கள் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவதில்லை.
ஏனெனில் அவர்கள் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவதில்லை.
அவர்கள் இடங்களையும் மரங்களாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்கிறார்கள்.
அவர்கள் இடங்களையும் மரங்களாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்கிறார்கள்.
இந்த உறுதியான நம்பிக்கையுடன் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் தூய்மை பாரத இயக்கம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
இந்த உறுதியான நம்பிக்கையுடன் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் தூய்மை பாரத இயக்கம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
என்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை இன்னும் நூறு நபர்களை எடுத்து கொள்வதற்கு ஊக்குவிப்பேன்.
என்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை இன்னும் நூறு நபர்களை எடுத்து கொள்வதற்கு ஊக்குவிப்பேன்.
நான் மரங்களை நடுவேன் மற்றும் பனை மரங்களை நட்டு அடுத்த தலைமுறைக்கு வழிவகுப்பேன்.
நான் மரங்களை நடுவேன் மற்றும் பனைமரங்களை நட்டு அடுத்த தலைமுறைக்கு வழிவகுப்பேன்.
நன்றி.
நன்றி.